சிகை அலங்கார நிபுணர் மரியாதைக்குரிய சாந்தாம்பா அவங்க என்ன பண்ணுறாங்க, வருமானம் இல்லை. ஏன்னா அந்த நடிகை இருக்கும்போது அவங்க கூட இருப்பாங்க, வருமானம் கிடைக்கும். இப்பொழுது வருமானம் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு போங்க. makkal thilagam MGR சிஎம் MGR என்ன பண்ணுவார், காலைல கிளம்பி கோட்டைக்கு போவார். நீங்கள் போங்க, கண்டிப்பாக உதவி செய்வார், ஏன்னா நிறைய பேர் உதவி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல தலைவர் வராரு, பார்க்குறாரு. நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கேன். சரி, என்ன விஷயம்? ஐயா, உங்கள் கூட நடிச்ச அந்த கதாநாயகி இப்போ சினிமாவிலேருந்து விலகிட்டாங்க, நீங்களும் முதலமைச்சர் ஆகிட்டீங்க, நான் 4 குழந்தை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன், வருமானமே இல்லை ஐயா. தலைவர் என்ன பண்ணாரு, makkal thilagam MGR அவர் செய்த உதவிகள் ஏராளம் ஏராளம், சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையில் தலைவர் என்ன பண்றாரு, சிஎம் ஆயிடுறாரு. சிஎம் ஆன பிற்பாடு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அவர் கூட நடிச்ச ஒரு பிரபல நடிகை அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சினிமா விட்டு விலகி போயிடுறாங்க. அப்பொழுது அந்த கதாநாயகி கூட இருந்த சிகை அலங்கார நிபுணர் மரியாதைக்குரிய சாந்தாம்பா அவங்க என்ன பண்ணுறாங்க, வருமானம் இல்லை. ஏன்னா அந்த நடிகை இருக்கும்போது அவங்க கூட இருப்பாங்க, வருமானம் கிடைக்கும். இப்பொழுது வருமானம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க குழந்தைங்களை வச்சுட்டு. இதை அறிந்த ஒரு முக்கியமான நபர் என்ன பண்ணுறாரு, சாந்தாம்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நேராக MGR ஐ போய் பாருங்கள், கண்டிப்பாக அவர் உங்களுக்கு வேண்டிய உதவி செய்வார் அப்படின்னு சொல்ல அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சார் அப்போல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்ப்போம், இப்போ பார்க்க முடியாது, அவர் சிஎம் ஆகிட்டாருன்னு. அம்மா அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு போங்க. makkal thilagam MGR சிஎம் MGR என்ன பண்ணுவார், காலைல கிளம்பி கோட்டைக்கு போவார், நீங்கள் போங்க, கண்டிப்பாக உதவி செய்வார், ஏன்னா நிறைய பேர் உதவி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, விடிய விடிய யோசிக்கிறாங்க. காலையில் எழுந்திரிச்சு 7 மணிக்கெலாம் அங்கே போயிடுறாங்க தலைவர் வீட்டுக்கு. 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நிற்கிறாங்க. makkal thilagam MGR என்ன பண்ணுறாரு, வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே காரில் போகிறாரு. இவங்க கேட்டுக்கிட்ட நிற்கிறாங்க. அதன் பிற்பாடு தலைவர் போயிடுறாரு. இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல, ஐயோ முதலமைச்சர் அவன் பார்க்கவே சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. உடனே ஒரு அதிகாரி வராரு, அம்மா உங்களுடைய வீட்டு அட்ரஸ் கொடுங்க அப்படின்றாரு. அந்த அம்மாவுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. நாளை காலை 11 மணிக்கு அதிமுகவின் தலைமை கழகத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. ஏன்னா முதலமைச்சர் காரில் போனார், நம்ம கேட்டில் நிற்கிறோம், நம்மளை எப்படி பார்த்தா சொல்லிட்டு ஒரே ஆச்சரியம். மறுநாள் காலையில் 11 மணிக்கு ஆஃபீஸ் போகிறாங்க. எங்கே? ஏடிஎம்கே ஆஃபீஸ்க்கு போன உடனே அவங்களுக்கு நாற்காலி போட்டு உட்கார வைக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் makkal thilagam MGR மேலே மதிப்பு மரியாதை கூடிக்கொண்டே போகிறது. தலைவர் வராரு, பார்க்குறாரு, நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கேன். சரி, என்ன விஷயம்? ஐயா உங்கள் கூட நடிச்ச அந்த கதாநாயகி இப்போ சினிமாவிலேருந்து விலகிட்டாங்க, நீங்களும் முதலமைச்சர் ஆகிட்டீங்க, நான் 4 குழந்தை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன், வருமானமே இல்லை ஐயா. தலைவர் என்ன பண்ணாரு, நீங்கள் சொந்த வீடா வாடகை வீட்டில் இருக்கீங்களான்னு? ஐயா வாடகை வீட்டில் தான். அப்படியா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள் அப்படின்னு சொல்லி makkal thilagam MGR என்ன உதவி செஞ்சார் தெரியுமா? makkal thilagam MGR என்ன பண்றாரு, சரிம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்றாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுடைய வீட்டு வாசல் ஒரு நபர் போறாரு. அம்மா இந்தாங்க சாவி, makkal thilagam MGR உங்களுக்கு வந்து ஒரு வீடு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்ல அந்த அம்மா கண் கலங்கி போகிறாங்க. ஏன்னா 4 குழந்தை அவங்களுக்கு கஷ்டப்படுறாங்க.
இதோடு மட்டும் இல்லாமல் அடுத்த மாதத்துலேருந்து அவங்களுக்கு மாதம் 4000 ரூபாய் மணி ஆர்டர் வருது. அவங்க கண் கலங்கி போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பணம் எங்கேருந்து வந்தது? அதிமுகவின் தலைமை கழகத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இது makkal thilagam MGR உயிரோடு இருக்க வரைக்கும் வந்துதான். தலைவர் என்ன பண்ணுறாரு, ஒரு முறை makkal thilagam MGR உடம்பு சரியில்லை, இறந்து போயிடுறாரு. இவங்களுக்கு அந்த செய்தி வருகிறது. அப்பொழுது அவங்க வீட்டு வாசல்ல உருண்டு பிறண்டு கத்தி அழுகுறாங்க. ஏன்னா makkal thilagam MGR எனக்கு வீடும் கொடுத்து பணமும் கொடுத்த அந்த தெய்வம் இன்னைக்கு இல்லையே அப்படின்னு அவங்க கண் கலங்கி போனார்களாம். அவங்க மட்டுமா கண் கலங்கி போனாங்க, தமிழ்நாட்டு மக்களே கண் கலங்கி போனாங்க.